கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, நம் மறை மாவட்டத்தின் மங்களக்குன்று பங்கின் கிளை பங்காகிய சகாயகிரி சகாய அன்னையுடைய அருள் காவலில் வாழ்கின்ற ஓர் இறை சமூகம். நெடுநாளைய நம்முடைய கனவு இன்று மெய்ப்படுகிறது, நனவாகிறது. இறைவனுடைய ஆசியால் நம்முடைய இறை சமூகத்தின் பாதுகாவலாக இருக்கின்ற புனித சகாய அன்னையுடைய அருள் துணையினால் நாம் எடுத்த முயற்சியானது இன்று நிறைவேறுகின்ற நாளாகவும், அதனால் கடவுளுக்கு நாம் ஒன்று சேர்ந்து நன்றி கூறுகின்ற நல்ல நாளாகவும் இந்நாள் அமைந்திருக்கிறது. எனவே இந்த புதிய ஆலயம் கோயில் கடவுளுக்கு நேர்ந்தளிக்கப்படுகின்ற இந்த புனிதமான நேரத்தில் அன்பு மக்களே, முதன்மையாக உங்கள் யாவருக்கும் கோட்டாறு மறை மாவட்டம் சார்பாக உளமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு புதிய கோயிலை உருவாக்குவது என்பது எளிதானது அன்று. அதில் ஈடுபடுகின்றவர்களுக்குத்தான் அதனுடைய கடினம் அதிகமாகவே புரியும். இன்றைய தொடக்கத்தில் நமக்கு நம்முடைய இந்த ஆலயத்தினுடைய வரலாற்றை வாசித்தளித்தார் நம்முடைய பங்கு தந்தை அருள் பணியாளர் திவ்யன் அவர்கள். அருள் பணியாளர் ஜோசப் அவருடைய முயற்சியால் அன்று இங்கு ஒரு சிறிய ஆலயம் வேண்டும் என்ற ஒரு விள விருப்பத்தின்படி தொடங்கப்பட்ட முயற்சியானது பிற்காலத்தில் அருள்பணியாளர் சூசை அவர்கள் காலத்தில் தான் ஓடு வேய்ந்த ஒரு ஆலயமாக அது நிறைவு பெற்றது என்பதை நாம் அறிந்தோம். அவ்வளவு சிரமமான ஒரு காலச்சூழல் அன்று நாள் இருந்திருக்கிறது. பலருடைய முயற்சிகளுக்கு பிறகு நமக்கென கடவுள் ஒரு ஆலயத்தை தந்திருந்தார். அந்த ஆலயம் பல நிலைகளில் பழுதுபட்டு போகவே நாம் அனைவரும் ஒரு புதிய ஆலயம் வேண்டும் என ஆவல் கொண்டோம். அருள் பணியாளர் அருளானந்தம் இருக்கின்ற பொழுது ஒருவேளை மேலே இருக்கின்ற கூரையை மட்டும் மாற்றினால் போதும், அதிக பொருள் செலவில்லாமல் பண செலவில்லாமல் நாம் நம்முடைய கனவை நிறைவேற்றி விடலாம் என நாம் நினைத்தோம். ஆனால் அது நடைமுறைக்கு ஒவ்வாதது என்பதையும் கண்டுகொண்டோம். எனவே பிற்காலத்தில் அருள் பணியாளர் திவ்யன் அவர்கள் எடுத்த பெருமுயற்சியை நான் நன்கு அறிவேன். அவர் இந்த பங்கிற்கு வருகை தந்த ஒரு சில மாதங்களிலேயே உங்களோடு இணைந்து சிந்தித்து இதனை புதிய ஆலயமாக உருவாக்குவதற்கான பெரு முயற்சிகளை உள விருப்பத்தோடு மகிழ்வோடும் அவர் மேற்கொண்டார். புதிய பங்கிற்கு செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் அவருக்கு அதீதமாக இருந்ததை நான் அறிவேன். ஆயருடைய செயலராக மூன்று ஆண்டுகள் ஏறத்தாழ என்னோடு பணியாற்றினார். எனவே பங்கிற்கு எப்பொழுது செய்வது செல்வது என்ற ஒரு பெரு ஆர்வம், பேரார்வம் அவரிடம் இருந்து கொண்டே இருந்தது. பங்கிலே முதல் பங்கிலே வந்தவுடனேயே இந்த ஒரு ஆலய பணியை அவர் தொடங்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனவரி மாதம் மூன்றாம் நாள் நம்முடைய இந்த ஆலயத்தினுடைய பணியானது தொடங்கப்பட்டது. பல நெருக்கடிகள், பல இடர்பாடுகள், பல தடங்கல்கள், பண தட்டுப்பாடுகள் என பல இருந்தாலும் கூட உங்களோடு இணைந்து நீங்கள் ஒத்துழைத்ததன் பயனாக நம்முடைய அருள் பணியாளர் இன்று மகிழ்வோடு நாம் அமர்ந்து அமைதியில் இறைவனிடம் வேண்டுவதற்கென இந்த ஆலயத்தை உங்களோடு இணைந்து உருவாக்கி இருக்கிறார். எனவே முதன்மையாக உங்களுடைய பங்கு தந்தை அருள் பணியாளர் திவ்யன் அவர்களுக்கு என்னுடைய உளமார்ந்த நல்வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சந்திக்கின்ற பொழுது எல்லாம், கேட்கின்ற பொழுது எல்லாம் இந்த ஆலயத்தை பற்றியே மிக ஆர்வத்தோடு என்னிடம் பேசி கொண்டிருப்பார். எனவே இந்நேரத்தில் அவரோடு ஒத்துழைத்த நம்முடைய பங்கு அருள்பணி பேரவையினர், நிர்வாகிகள், பங்கில் உள்ள செயல்படுகின்ற திருத்தூது கழகங்கள், அன்பியங்கள், இயக்கங்கள் என அனைவருக்கும் உளமார்ந்த வாழ்த்துக்கள். அத்தோடு நம்முடைய நன்கொடையினால் மட்டுமல்ல, தியாகத்தினால் மட்டுமல்ல, அறிந்தவர்கள், அறிமுகமானவர்கள், இன்னும் அன்னையின் மேல் ஆழ்ந்த பக்தி கொண்டவர்கள், இல்லை என்றால் சமயத்தை சா நம்முடைய சமயத்தை சாராத சகோதர சபையையும் சமயங்களையும் சார்ந்தவர்கள் என பலருமே நம்முடைய இந்த ஆலயத்திற்கு தங்களால் இயன்ற ஈகையை நன்கொடைகளாக வழங்கியுள்ளார்கள். எனவே யாவரையும் உளமாற நன்றியோடு நான் நினைவு கூறுகிறேன். அன்பு மக்களை, நம்மால் மட்டுமல்ல, இந்த ஆலயம் அற்புதமாக அழகுற கவின்மிகு விதத்தில் உருவாக உழைத்த உழைப்பாளர்கள், அவர்களை வழிநடத்திய பொறியியலாளர்கள் என இந்த ஆலயத்தை வடிவமைத்தவர்கள் என யாவருக்கும் இந்நேரத்தில் உளமார்ந்த நன்றியை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். எனவே கடவுள் நமக்கென தந்திருக்கின்ற இந்த அற்புதமான ஆலயம், அழகான ஆலயம், நம் அனைவருக்கும் அவருடைய ஆசியை நிரம்ப தரவும், இங்கு வருகின்ற எல்லா மக்களும் அன்னையுடைய பரிந்துரையினால் வாழ்க்கையில் நலத்தையும் வளத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என நான் ஆசிக்கின்றேன். அன்புமிக்க சகோதரிகளை, சகோதரர்களை, ஒரு ஆலயத்தை எழுப்பிவிட்டோம், மனம் நிறைவு கொள்கிறது, கடவுளுக்கு நன்றி சொல்கிறார்.
அத்தோடு நிறைவு பெற்றதா என்றால் இல்லை. ஒரு ஆலயம் எதனை அடையாளப்படுத்துகிறது என்பதை நாம் அறிந்து கொள்வது தேவை. இன்று பலிப்பீடத்தை புனிதப்படுத்துகின்ற வேளையில் அருமையான ஒரு இறைவேண்டல் நமக்கு அங்கு வேண்டப்படுகிறது. ஒரு ஆலயம் எதனை குறித்து காட்டுகிறது என்பதனை அது நமக்கு சுட்டி காட்டுகிறது. முதன்மையாக இந்த ஆலயத்தோடு நாம் கொள்கின்ற உறவு, ஆலயம் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வோடு பின்னி பிணைந்த ஒன்று, இரண்டர கலந்த ஒன்று. கிறிஸ்தவ நம்பிக்கையாளர்களுக்கு ஆலயமே ஆன்மா போன்றது என்று சொல்லலாம். எப்படி இஸ்ராயேல் மக்களுக்கு எருசலேம் ஆலயம் ஆன்மாவை போன்றது என்பார்களோ, அதே போன்றும் நமக்கும் இந்த ஆலயத்திற்கும் உள்ள தொடர்பும் உறவும் அற்புதமானது என்று சொல்லலாம், ஆத்மார்த்தமானது. எனவேதான் வாழ்க்கையில் எல்லா சூழல்களிலும் ஆலயத்தையே நாம் நாடி வருகிறோம். இங்கு அருளடையாளங்கள் நிகழ்த்தப்படுகின்றன. திருமுழுக்குக்கு இந்த ஆலயத்திற்கே நாம் குழந்தைகளாக எடுத்து வரப்பட்டு பெயரிடப்பட்டிருப்போம். இல்லை என்றால் ஒப்புரவுக்காக இங்குதான் நான் வந்து செல்வோம். அதையும் கடந்து ஆண்டவருடைய பலிப்பீடத்திலிருந்து பகிரப்படுகின்ற திருவுணவை நாம் பகிர்ந்து உண்கின்றோம். அவருடைய மன்னிப்பை இங்கு பெற்று செல்கின்றோம். அவருடைய வார்த்தையை இங்கு கேட்கின்றோம். அது விளக்கப்படுவதை, உடைக்கப்படுவதை கேட்கின்றோம். அது விடுக்கின்ற அழைப்பையும் இன்று நான் செய்ய வேண்டிய செயல் திட்டத்தையும் அந்த இறை வார்த்தையின் ஒளியில் நாம் இங்குதான் கற்று நம்முடைய இடங்களுக்கு திரும்பி செல்கின்றோம். நாம் திருமணம் செய்வது என்றாலும் இந்த ஆலயத்தில் நாம் அர்ப்பணத்தை தருகின்றோம். நாம் இறக்க நேரிட்டாலும் இந்த ஆலயத்திலே அமர்த்தப்பட்டு எடுத்துச் செல்லப்படுகின்றோம். ஒரு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டாலும் அதுவும் ஆலயத்திலே நிகழ்ந்தேறுகிறது. ஆக வாழ்க்கையின் எல்லா கிறிஸ்தவ நம்பிக்கை நிலைகளிலும் நாம் ஆலயத்திற்கே வந்து செல்வதும், இந்த ஆலயத்திலிருந்து ஆற்றலை பெறுவதும், ஆண்டவர் தருகின்ற ஆசியினால் அதை நாம் கொண்டு நம்முடைய சமூகத்திற்கு செல்வதும் தான் இந்த ஆலயத்துக்கும் நமக்குமான இணைந்த பிணைப்பாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த ஆலயம் விடுக்கின்ற அழைப்பு இன்னொன்றாக இருக்கிறது என அந்த இறைவேண்டல் நமக்கு உணர்த்துகிறது. ஏனென்றால் இந்த ஆலயத்தில் எவ்வாறு ஒற்றுமையோடு கடவுளை தந்தையே அப்பா என அழைக்கிறோமோ, அவ்வாறே நாம் வாழுகின்ற இடத்திலும் இந்த ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ இந்த ஆலயம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஒருவர் ஆலயத்தோடு உறவு கொண்டவர் என்பதனால் இந்த ஆலயத்திலே எப்பொழுதும் அவர் இருந்து விடுவது இல்லை. ஆலயம் நம்மை மீண்டும் நம்முடைய இடத்திற்கே அனுப்பிவிடுகிறது. எந்த இடத்திலிருந்து ஆலயத்திற்கு வந்தோமோ அந்த இடத்திற்கே நம்மை மீண்டும் அனுப்புகிறது. அவருடைய வார்த்தையை கேட்டு ஆற்றல் பெற்று அந்த ஆற்றலினால் நாம் இந்த சமூகத்தில் உள்ள சிக்கல்களுக்கு, பிரச்சனைகளுக்கு, சமூகத்தில் நலம் சார்ந்த விடயங்களுக்கு, சமூகத்தை முன்னேற்றுவதற்கு என இது ஆற்றல் தந்து நம்மை அனுப்புகிறது. யாரையும் ஆலயம் இங்கே இருந்து கொள் என்று சொல்வதில்லை, ஆனால் வாருங்கள் என்று அழைக்கிறது. இங்கு அழைத்து அமைதியை தருகிறது, அது ஆறுதலையும் தருகிறது, நம்மை ஆற்றுப்படுத்துகிறது. ஆற்றல் படுத்தி நம்மை மீண்டும் நாம் வாழுகின்ற இடத்திற்கே அது அனுப்பி விடுகிறது. சென்று வாருங்கள் என்றுதான் அது சொல்லி நமக்கு அழைப்பு தருகிறது. எனவே பெற்ற இந்த ஆற்றலை கொண்டு இந்த சமூகத்தை ஒரு ஆலயமாக மாற்ற வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறது. நாம் உயிருள்ள கற்களாக இந்த சமுதாயத்தில் ஒரு ஆலயமாக கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்று இந்த ஆலயம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அது கிறிஸ்துவின் மறை உடலாக நாம் கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்று நம்மிடம் கேட்கிறது. எப்படி ஒருவர் கிறிஸ்துவின் மறை உடலாக மாற முடியும்? ஒரு இறை சமூகம் எவ்வாறு கிறிஸ்துவின் மறை உடலாக மாற முடியும்? அது வாழுகின்ற இடத்தில் ஒவ்வொருவரும் இந்த கிறிஸ்துவுடைய மறை உடலின் உறுப்பாக மாறுகின்ற பொழுது, எப்படி ஒரு உடலிலே கண், காது, மூக்கு என இணைந்து செயல்படுகின்ற பொழுது அது ஒரு உடலாக வடிவமைக்கப்படுகிறதோ, வடிவம் பெறுகிறதோ, அதே போன்றே நாமும் உயிருள்ள கற்களாய் ஆண்டவர் இயேசுடைய மறை உடலின் உறுப்புகளாய் சமூகத்தில் வாழுகின்ற பொழுது அந்த கிறிஸ்துவையே, உயிருள்ள ஆலயத்தையே நாம் வாழுகின்ற இடத்தில் கட்டி எழுப்புகிறோம். அது நிகழ்வது எப்படி? நாம் ஒற்றுமையாக வாழ்வதன் மூலம், அது அன்பினால் பிணைக்கப்படுவதன் மூலம், கனிவோடு ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வதன் மூலம், கரிசனையோடு ஒருவர் ஒருவரை கவனித்துக் கொள்வதன் மூலம், பிறருடைய துன்பங்களை நாமும் தாங்கிக் கொள்வதன் மூலம், நம்முடைய இன்பங்களை பிறரோடு பகிர்ந்து கொள்வதன் மூலம் என நாம் உயிருள்ள கற்களாய் ஒரு நல்ல இறை சமூகமாய் கிறிஸ்துவின் மறை உடலாய் வாழுகின்ற நம்முடைய சமூகங்களில் வாழ முடியும். இதற்கு நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டாய் இருப்பது நம்முடைய சகாய அன்னை, ஆண்டவர் இயேசுடைய தாய். அவருடைய வாழ்க்கையும் இந்த சமூகத்தை உயிருள்ள கற்களை கொண்டு உருவாக்கப்படுகின்ற சிறந்த ஒரு ஆலயமாக மாற வேண்டும் என்பதாகவே அமைந்திருந்தது. யாரையும் அவர் துன்புறுத்தியதில்லை, யாரையும் எதிரியாக பார்த்ததில்லை, யாரையும் வேண்டாம் என்று அவர் உதாசீனப்படுத்தவில்லை. மாறாக கடவுள் தனக்கு தந்த அழைப்பினை, இதோ உம்முடைய அடிமை என்று சொல்லி உம்முடைய சொற்படியை அனைத்தும் எனக்கு நிகழட்டும் என்று தன்னை அர்ப்பணித்ததன் மூலம் அவர் எப்பொழுதும் இந்த சமூகம் ஆண்டவருக்குரியதாக மாறுவதிலேயே மிக கண்ணும் கருத்துமாக இருந்தார். அவருடைய பணிகள் எல்லாம் இதில் தான் அடங்கியிருந்தது என்று சொல்லலாம்.
ஆண்டவருடைய அழைப்பை பெற்ற பிறகு ஆர்வத்தோடு எலிசபெத்தை நாடி சென்று தேவையில் இருப்போருக்கு உதவி செய்வதன் மூலம் ஒரு உயிர் உள்ள ஆலயத்தை எழுப்ப முடியும் என்று அவர் நம்பினார். ஒருவர் தேவையில் இருப்பதை தனக்குள்ளே உணர்ந்து மிர விரைந்து சென்று யூதேய மலை நாட்டிலேயே சில மாதங்கள் தங்கியிருந்து பணிவிடை செய்வதன் மூலம் அவர் இந்த ஆலயத்தை கட்டி எழுப்புகின்றார். கானாவில் ரசம் இல்லாமல் தவித்து நின்ற அந்த குடும்பத்தின் தேவையை தனக்குள்ளே உணர்ந்து தன்னுடைய மகனுடைய உதவியினால் அவர் அந்த குடும்பத்தை மகிழ்வோடு கொண்டாடும் வண்ணம் அவர் அதனை உயிருள்ள கற்க கற்காலாக மாற்றுவதற்கு முயற்சிக்கின்றார். இந்த சமூகம் கடவுளுக்குரியதாக மாற வேண்டும் என்று ஆவல் கொள்கின்றார். ஆண்டவர் இயேசுடைய சீடர்கள் தவித்து நின்ற ஒரு காலப்பொழுதிலே ஆண்டவர் இயேசு விண்ணேற்றமானபின் அவர் அவர்களோடு தங்கியிருந்து அவர்களுக்கு ஆற்றல் தந்து துணிவை தந்து அவர்களும் இந்த இறை சமூகத்தை உருவாக்குவதற்கு என அவர் தன்னுடைய பணியை மேற்கொள்கிறார். ஆக ஆண்டவர் இயேசுடைய அன்னையா மரியா எப்பொழுதுமே இந்த சமூகம் கடவுளுக்குரியதாக மாறுவதற்கு தன்னுடைய பணிகளை செய்வதற்கு அவர் பெருமுயற்சி மேற்கொண்டார், கண்ணும் கருத்துமாக இருந்தார். அந்த அன்னையுடைய அருள் காவலில் வாழ்கின்ற நாமும் அன்பு மக்களை இந்த ஆலயத்தில் நிகழ்கின்ற திருச்சடங்குகளோடு நம்முடைய வாழ்வு முடிந்து விட்டது என்று நினைத்து விடாமல் இந்த ஆலயத்தில் ஆண்டவரிடமிருந்து நாம் பெறுகின்ற அருளினால், ஆசியினால், அருள் வரங்களினால் நாம் வாழுகின்ற சமூகத்தை ஆண்டவர் இயேசுடைய மறைவுடலாக மாற்றுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். நம் நடுவே இருக்கின்ற பிரிவுகள் கண்டிப்பாக அகற்றப்பட வேண்டும். ஒரு ஒரு சிறிய சமூகம், ஒரு சிறு இறை சமூகம், நமக்குள்ளே பிரிவுகளும் பேதங்களும் இருந்தால் இந்த ஆலயம் நமக்கு அடையாளப்படுத்துகின்ற பொருள் எதுவுமே இல்லை. மாறாக இந்த ஆலயம் ஒற்றுமையின் அடையாளமாய், அன்பின் அடையாளமாய், கடவுளுடைய மக்கள் நாம் என்கின்ற அடையாளமாக எப்பொழுது துலங்கும் என்றால், நாம் வாழுகின்ற சமூகத்திலே நாம் இணைந்து வாழ்வது, இணக்கமாக வாழ்வது, ஒற்றுமையில் வாழ்வது, ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொண்டு வாழ்வது, பிறரை மன்னித்து வாழ்வது, பிறருடைய துன்பங்களில் நாமும் பங்கேற்று வாழ்வது என சொல்லிக்கொண்டே செல்லலாம். அன்னை மரியாவுடைய பிள்ளைகள் நாம். எனவே அந்த அன்னையைப் போல இத்தகைய ஒரு இறை சமூகத்தை உருவாக்க நாம் முயற்சிப்போம். ஆண்டவருடைய ஆசியை வேண்டுவோம். மீண்டும் ஒரு முறை உங்கள் யாவருக்கும் உளமார்ந்த நல்வாழ்த்துக்களை நம் மறை மாவட்டத்தின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எடுத்த பெருமுயற்சி, கடினமான உழைப்பு, அர்ப்பணமான ஈடுபாடு, அதையும் கடந்த உங்களுடைய தியாகமான உள்ளத்தை கடவுள் இன்றும் என்றும் ஆசி வழங்கி காக்கட்டும் என நான் வேண்டுகின்றேன்.